என் செல்ல குழந்தையே, சட்டென்று உன் வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற மலரை நீ தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்தே தீரும். அது மட்டும்தான் உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். என் தங்கமே, அம்மா எதையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்பது நீ நன்கு உணர்ந்த விஷயம்தானே. அதனால்தான் உனக்கான நல்ல விஷயத்தை இன்று நான் உன்னிடத்தில் சேர்க்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கின்ற விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமான தீர்வினை உனக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை, நீ எதிர்பார்க்கின்ற விஷயம் ஒன்று இன்று இரவுக்குள் நடந்து விட்டது என்றால் உன்னுடைய மனது மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைந்துவிடும். இந்த தாயானவள் எனக்கு அதை பற்றி உணர்ந்ததனால்தான் அம்மா இந்த நேரத்தில் உன்னோடு இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பதனை நீ நல்லபடியாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனைகளில் மனதை வைத்திருக்க வேண்டும். எதிர்மறையாக எதை பற்றியும் யோசிக்க கூடாது என்பதில் என் குழந்தை தெளிவாக இருக்கின்றாய். நினைத்தது எல்லாவற்றையுமே வாழ்க்கையில் அடைய முடியும் என்று நினைப்பதை விட நினைப்பதற்கு முன்பாகவே நமக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே நினைக்க வேண்டும் என்று என் குழந்தை இப்பொழுதெல்லாம் நீ தெளிவாக முடிவுகளை எடுத்து விடுகின்றாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது நீ என்ன நினைக்கின்றாயோ அதை உன் கைகளில் கொடுக்காமல் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை உன் கைகளில் கொடுக்கின்றது. அதை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை சந்தோஷமாகவும் இருக்கச் சொல்கின்றதல்லவா? எப்படி தாயே கைகளில் கிடைப்பது விருப்பம் இல்லாத விஷயம் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதை நினைத்து சந்தோஷம் அடைய முடியும் என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் செய்திருக்கின்ற சில விஷயங்கள் ஆரம்பத்தில் உனக்கு அதிக கவலையை கொடுக்கும். கடைசியில் அது மட்டும்தான் சரி என்று உன் வாழ்க்கையில் வந்து நிற்கும். என் தங்கமே, அந்த நேரத்தை மட்டும் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் உனக்கென்று தர வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் ஏற்கனவே சரியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம்.
நீ எதன் மீது ஆசை கொள்கின்றாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் உன்னுடைய மனது நிம்மதி அடையும் என்று நினைக்கின்றாயோ, அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி நான் தருகின்றேன். என் தங்கமே, யாரும் எதையும் செய்யலாம், நினைத்ததை பேசலாம், அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்தலாம், அழ வைக்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம். ஆனால் ஒரு பொழுதும் தெய்வத்திடம் இருந்து மட்டும் மன்னிப்பு என்ற ஒன்றோ அன்பு என்ற ஒன்றோ அவர்களுக்கு கிடைத்து விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தினிடம் இருந்து தனக்கான மன்னிப்பு கிடைக்காது என்று தெரிந்தும் தான் இவர்கள் இந்த தவறுகளை செய்கின்றார்கள் என்றால், என் தங்கமே, காலம் முழுவதுமே இவர்களுக்கான கஷ்டங்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சந்திக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலுமே உனக்கு மிக பெரிய சோதனையாகத்தான் இருக்கின்றது. ஏனோ இன்று ஒரு போட்டிக்கு செல்வது போலத்தான் நீ ஒவ்வொரு நாளையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எல்லாமே உனக்கு கடைசியில் ஒரு நல்ல முடிவை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தானே நீயும் போராடி கொண்டிருக்கின்றாய். இத்தனை போராட்டங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அதை உன் அம்மா உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ மனதிற்குள் தெளிவாக புரிந்து கொண்டுதான் இப்பொழுது என்னிடத்தில் உனக்கான மன வேதனைகளை பகிர்ந்து கொள்கின்றாய். என் தங்கமே, நீ என் கைகளில் இருந்து தொட்ட மலரானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுப்பதற்கானது. இனிமேல் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதனை சொல்வதற்கானது. என் தங்கமே, எப்பொழுதுமே மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றுதான் நீயும் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னால் சில விஷயங்களை எளிதாக செய்ய முடிவது கிடையாது. சில விஷயங்கள் மற்றவர்களினால் தடுத்து நிறுத்தப்படுகின்றது. நல்லது செய்தாலும் அதை கெட்ட விஷயமாக சித்தரித்து விடுகின்றார்கள். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தந்துவிடக்கூடாது, நல்லது நடந்துவிடக்கூடாது என்று இருக்கின்றவர்கள் மத்தியில், என்று நினைக்கின்றவர்கள் மத்தியில் நிச்சயமாக என் குழந்தை நீ மன நிம்மதியோடு இருந்து விடத்தான் வேண்டும். உனக்கென்ற மன நிம்மதி கிடைக்கத்தானே வேண்டும்.
என் தங்கமே, சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் எது என்பதை உன்னால் இது நாள் வரையிலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. உனக்கான சந்தோஷம் ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருக்கின்றது. அது உன் தாயானவள் என்னை வணங்கிய பிறகு உனக்கு இன்னமும் அதிகரித்திருக்கின்றது. அம்மா எப்படியும் நம் வாழ்க்கையை இப்படியே விட்டுவிட மாட்டாள். ஏதேனும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஏதாவது ஒரு விஷயத்தை நம் வாழ்க்கையில் நமக்கு கொடுத்து நம்மை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது. இந்த நம்பிக்கைதான் உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, வாழ்க்கை எத்தனை காலம் என்று தெரியாமல் ஆடாத ஆட்டங்களை எல்லாம் மனிதர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். காலம் யாருக்கு முன்னே வரும் யாருக்கு பின்னே வரும் என்று தெரியாது. ஆனால் இந்த மனிதர்கள் ஏற்படுத்துகின்ற இந்த கஷ்டங்களினால் அடுத்தவர்களினுடைய மனது காயப்படுகிறது என்பதனை சரியாக புரிந்து கொள்வதில்லை. வேண்டும் என்றே அதை செய்யும் பொழுது என் குழந்தை உன்னால் சில சமயங்களில் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. எல்லாவற்றிற்கும் முடிவிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை மட்டும் நீ இப்பொழுது எப்படி என்னை நம்புகின்றாயோ அதுபோல நம்பிக்கொண்டே இரு. உன்னுடைய எதிர்காலத்தை அம்மா நிச்சயமாக உனக்கானதாக மாற்றிக் கொடுப்பேன். ஒரு நாளும் உன் தாயானவள் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது, கைவிடவும் மாட்டேன். இப்பொழுது இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு எதை நிம்மதியாக என்று நினைத்து கொடுத்ததோ அது உனக்கு நிம்மதி கொடுக்கவில்லை என்றால் அடுத்தது உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பது ஏதோ ஒரு மிகப்பெரிய சோதனையாக இருக்கும். அந்த சோதனை உச்சத்தை தொடும். அது உச்சத்தை தொட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழு நிம்மதியும் கிடைத்துவிடும். என் தங்கமே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கும் என்று நினைக்கின்ற நேரத்தில் ஒரு சோதனை வருகிறது என்றால் அதுதான் உனக்கான கடைசி சோதனையாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள். இதற்கு பிறகு எதுவுமே இல்லை, இந்த வாழ்க்கையில் இதற்கு மேல் நடப்பதற்கு எதுவுமே இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதையெல்லாம் அது செய்து கொடுக்கும். என் தங்கமே, நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது.
சந்தோஷங்கள் எல்லாம் மீண்டும் உன் கைகளுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லாமே உனக்கான சந்தோஷத்தோடு மன நிம்மதியையும் சேர்த்து கொண்டு வரும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.